வேலையில் மாறிடுவாங்க, சடனாக டீக்ரேட் ஆகிடுவாங்க. வேலை கிடைக்காம கொஞ்ச நாள் தவிக்கக்கூடிய நிலைமை இருக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
ஏற்கனவே அவங்க பிரச்சனையில் தான் இருக்காங்க. ஏற்கனவே ரொம்ப குழப்பம், வருமானங்கள் வராது. ஒரு சின்ன வருமானமாக கொடுத்தவங்கள ஒதுக்கிடுவாங்க. நினைக்க காரியங்கள் நடக்காது. ரெண்டாவது வேலையில் பிரச்சனைகள் ஏற்படும். ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். என் ஊரில் போய் நான் செட்டில் ஆயிடுறேன் அப்படின்ற விரக்திகள் ஏற்படும். அந்த விரக்தியை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த செயல்கள் பண்ணிக்காங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அடுத்து கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த குரு கொடுக்க போறார்?
கன்னியாராசி ஏற்கனவே அவங்க பிரச்சனையில் தான் இருக்காங்க. ஏற்கனவே ரொம்ப குழப்பம், நிறைய வழிகள் கிடைக்கல. அது இல்லாமல் பத்தாம் இடத்துல குரு போகிறது ஒரு பெரிய பலன் கொடுக்காது. எப்படி நம்ம சிம்மத்துக்கு சொன்னோமோ ஓடியவனுக்கு பத்தாம் இடத்துல தான் குரு அப்படின்னாங்க. வேலையில் மாறிடுவாங்க, சடனாக டீக்ரேட் ஆகிடுவாங்க. வேலை கிடைக்காம கொஞ்ச நாள் தவிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அது மாதிரி கலை சம்மந்தப்பட்டதில் இந்த ஒரு படத்துக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க. அந்த படம் வேணாம், கேன்சல் ஆகலைன்னா ஒரு ஆசிலேஷன் மைண்ட் அவங்கள தடுத்துரும். அதெல்லாம் வருமான வருமானங்கள் வராது. ஒரு சின்ன வருமானமாக கொடுத்து அவங்கள ஒதுக்கிடுவாங்க. அந்த ஒரு நிலைமைகள் ஏற்படும். ஏழாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனாலையும், ஆனால் ஆறில் ராகு வர்றார்.
ஸோ இந்த ஆறில் ராகு வந்து லக்ஷ்மி யோகத்தை கொடுப்பான். ஸோ அந்த ராகு ஒரு பலனை கொடுப்பான். இவன் பத்தாம் இடத்துல க குரு இருந்தாலும் வேலையில் ரிக்ரேட், அதாவது நினைக்க காரியங்கள் நடக்காது. ரெண்டாவது வேலையில் பிரச்சனைகள் ஏற்படும். மூணாவது வந்து பிள்ளைகள் வந்து எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அந்த எக்ஸாமுக்கான கரெக்டான வராது. சப்போஸ் ஒரு நீட் எழுதியிருப்பாங்க, அந்த நீட்டோட எக்ஸாம் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினைப்பாங்க, அது கிடைக்காது. ஆனால் அவங்க வந்து வேற ஒரு துறையை, அதே மெடிக்கல் லைனில் வேறு துறையை எடுத்து படிப்பாங்க, வேறு வழிகள் கிடைக்கும். அந்த நிலைமைகள் நிறைய ஏற்படும். அது இல்லாமல் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை விட்டுட்டு கொஞ்ச நாள் இருந்து புது வேலை கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதா, செயல் பண்ணலாமா, ஒரு ஆசிலேஷன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அப்புறமா அவங்க நல்ல வழி கிடச்சிரும். இருந்தாலும் முதல் மூணு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆகஸ்ட் அப்புறமா பதினொன்றாம் மாதம் வரைக்கும் ஸ்டேபிள் ஆகும், பெருசாக்காது, மெதுவாக ஆகும். புரியுதா எனக்கு? இருந்தாலும் செலவுகள், பலவிதமான குழப்பங்கள், குடும்பத்தில் ஃபேமிலிக்குள்ளே வார்த்தை விடாது. குடும்பத்தோட வழிகளை எப்படி பேசணும், இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லுங்கள். புரியுதா? அவங்க சில கோபத்தினால பேசுறதுனால இவங்க சில பழக்க வழக்கங்களாகி பிரச்சனையாகி மனசு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். நைட்டில் தூக்கம் வராது. ரெண்டாவது, பத்தாம் இடத்துல குரு ஏழில் சனி இருந்தால் நோய், கண்டம். கண்டம்ன்றது தொண்டை சம்மந்தப்பட்டது, மார்பகம் சம்மந்தப்பட்டது, வை. பெண்களாக இருந்தால் மாதவிடாய், இல்லைன்னா அவங்களோட த்ரோட்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ், புரிதானுக்கு தலை பாரங்கள் இதெல்லாம் இருக்கும். கண் பார்வைகள் இது சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பர்டிகுலராக உத்திரம் அஸ்தம் இந்த ரெண்டு நட்சத்திரக்குமே ஒரு குழப்ப நிலைமைகள் ஏற்படும். சித்திரை நல்லாயிருக்கும். சித்திரைக்கு ஓரளவுக்கு வலு கிடைக்கும். ஏன்னா அது துலாத்தில் போகிறதுனால பாக்கியாதிபதியாக இருந்ததால அது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் இந்த ரெண்டு நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, தட்சிணாமூர்த்திக்கு வந்து பிரீத்தி பண்ணிக்கோங்க. பிரீத்தி பண்ணுறது நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறது நல்லது. அது இல்லாமல் வடக்கு நோக்கி, அதாவது வடக்கு நோக்கி தெற்கு பார்க்குற மாதிரி சில தட்சிணாமூர்த்தி இருக்கும். அங்கே போய் உட்காந்து அதுக்கான வழிமுறைகள் பண்ணுறது நல்லது. தியான வழிமுறைகள் கற்றுக்கினா இந்த செயல்லேருந்து வரலாம். ரெண்டாவது வந்து வெற்றிகள் கிடைக்கலன்னு ஒரு விரக்தி, அது ஒரு விரக்தி ஏற்பட்டுரும். விரக்தி ஏற்படுது, நான் வேறு ஊருக்கு போகிறேன், வேறு எங்கேயோ போகிறேன், நான் இந்த ஊரில் இருப்பாங்க, என் ஊரில் போய் நான் செட்டில் ஆயிடுறேன் அப்படின்ற விரக்திகள் ஏற்படும். அந்த விரக்தியை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த செயல்கள் பண்ணிக்காங்க. குரு வாசகங்கள், யார் ஒரு குருவோட வழி, இப்போ திருவண்ணாமலை போனால் ரமணர், சேஷாத்திரி, இல்லை வேறு எதுனா இல்லாமல் திருவண்ணாமலை பௌர்ணமிக்கு இது இல்லாமல் சத்யநாராயண பூஜை பண்ணுறேன். ஒவ்வொரு பௌர்ணமிங்க சத்யநாராயண பூஜை பண்ணீங்கன்னா எந்த கிரக தோஷங்களும் அதில் நிவர்த்தி ஆகிடும். வருமானங்கள் வரும், வளர்ச்சிகள் வரும். எப்படி நம்ம வளர்ச்சியாக இருந்தோமோ அந்த வளர்ச்சியை மேம்பாடு பண்ணிக்கலாம். அந்த நிலைமைகள் ஏற்படும்ன்றதை சொல்கிறேன்.
வழிபாடு பண்றதே ஒரு நல்ல வழிக்கான ஒரு சொல்யூஷனா இருக்கும் கன்னிராசிக்கு.
கன்னியாராசிக்கு நல்லது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.